ஆலயம் வந்து வழுக்கிட்டு ஐயா வாங்க. ஓகே, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கொண்டு வந்து நீ என்ன மாதிரின்னு பார்ப்போமா. இப்போ பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு பின்னுக்கு இருக்கிறாங்க, லைசன்ஸ் இருக்கு.
காணுமே காணையில காணையிலே
குடிங்க குடிங்க.
சந்தோஷம் இவ்வளோ இவ்வளோ காணும் எனக்கு இவ்வளோ சந்தோஷம் காணும் எனக்கு இவ்வளோ செய்த உதவி செய்த இவ்வளோ காணும் எனக்கு.
சிரிச்சு தான் உங்களை சந்தோஷத்தை சொல்லுவாங்க. தெரியுமோ தெரியாதோண்டு இந்த பின் சை சைக்கிள் இது வந்து கலட்டி போட்டுனா தான் தெரியும்.
கொஞ்சம் ஊண்டி அடிங்க, ஊண்டி அடிங்க.
இருக்கிற மொன்றியல் உதவும்.
எனக்கு இவ்வளோ செய்ததும் சிவானாக்கி நல்லா நன்றி. இவ்வளோ செய்தது எனக்கு இவ்வளோ காணும்.
ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுட்டியபுரம் என்ற இடத்துக்கு வந்து, அதாவது ஐம்பத்தி நாலு வீட்டு திட்டம் சுட்டியபுரம் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது மேனண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ஒரு ஐயா வந்து, அதாவது அந்த பிள்ளை வந்து பிறப்புலேயே கொஞ்சம் மூளை சோமில்லேண்டு கதைச்சிருந்த அம்மா. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அம்மா மட்டும்தான் வந்து வீட்டு வேலைக்கு போகிறோம், அதாவது தோட்ட வேலைகளுக்கு போகிறது. அப்போ அவருடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கும் கொஞ்சம் காதும் கொஞ்சம் கேட்காது. அதே சமயம் வந்து காலால் வந்து ரெண்டு கால் முழங்கால் பக்கம் சைட் பக்கமும் வந்து அந்த வீணம் மாதிரி எழு ரெண்டும் கதைச்சிருந்த அம்மா. ஒரு வருத்தம் ஒன்றுன்னு சொல்லியிருந்தா நான் பேர் கூட மறந்துட்டேன். அப்போ அம்மா சொல்லியிருந்தா நான் மட்டும்தான் தம்பி வேலைக்கு போகிறது, அப்போ அவருமே வந்து வேலைக்கு கொஞ்சம் வேலை செய்தாருண்டா எங்கள் எங்களோட குடும்பத்தை வந்து நாங்களே பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்க மாட்டோம். அப்போ அம்மா கேட்டிருந்தேன், அம்மா அவர் அப்போ வேலை செய்கிறேன்டாப்பா என்ன வேலை செய்வாருன்னு கேட்க அம்மா சொல்லியிருந்தா தம்பி அவர் வந்து முதல் வந்து சைக்கிள் வேலை வச்சிருந்தவர். இப்போ அந்த கொஞ்சம் சாமான்கள் வாங்குற வழியாக சாமான்ட விலையில் கொஞ்சம் கூடுன்ற வழியாக அவர் வந்து அந்த சா சைக்கிள் கடையை விட்டுட்டார். ஆனால் வீட்டை இருந்து வந்து வேலை செய்வார். அதாவது பக்கத்துல எல்லாம் வீடு வரிசைக்கு வந்து வீடு ஐம்பத்தி நாலு திட்டமிட்டா பாருங்க, அப்படி அந்த இடத்துக்கு வந்து அவர் மட்டும்தான் சைக்கிள் கடை வச்சிருந்தவரா. ஆனால் இப்போ வந்து சைக்கிள் வேலை செய்கிறண்டாலும் வெளியிடத்துக்கு, அதாவது அந்த நிலாவர பக்கம் தான் சைட் பக்கம் தான் போகணும். அப்போ அவன் சொல்லியிருந்தா அம்மா ஓகே இங்கே வந்து நீங்கள் சைக்கிள் எங்களோட வீட்டோட சைக்கிள் கடை வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா அவருமே வந்து தொழில் செய்த மாதிரி இருக்கும். அதே சமயம் வந்து எங்களுக்குமே வந்து நாளாந்தம் ஏதோ அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா வந்து எங்களுக்குமே வார மாதிரி இருக்குமென்று சொல்லியிருந்தேன். அப்போ நானுமே வந்து வீடியோவில் வந்து கதைச்சிருந்தேன், இப்படி அவருக்கு வந்து சைக்கிள் வேலை செய்தால் மட்டும்தான் செய்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கள்டா நல்லா இருக்குமெண்டு. அப்போ அதை பார்த்துட்டு ஒரு ஆள், அதாவது கனடாவில் இருந்த ஒரு ஆள் கதைச்சிருந்தது. நான் யார் இதுன்றெல்லாம் கடைசியாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். நானும் இது சொன்னதான் வந்து நாங்கள் அப்படியே வந்து ஆலயம் வந்து சைக்கிள் கடை சைக்கிள் சாமான்கள் வாங்க ஆறு தான் தெரியும். அப்போ எங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது என்னென்ன வாங்கணுமெண்டு. இப்போ ஆலயம் வந்து வழுக்கிட்டு ஐயா வாங்க.
ஓகே, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கொண்டு வந்து நிற்கிறார். ஹெல்மெட்டை கொண்டாங்க. ஏன்னா வடிவம் ஹெல்மெட்டாக கிடக்கா. சரி போடுங்க ஹெல்மெட். ஐயா ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கதை வந்து கேட்காது. அதே சமயம் வந்து ஆளை கடையில் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போய் என்ன மாதிரின்னு பார்ப்போமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா ஹெல்மெட் போட்டாச்சா? ஆ வேறு போகிற தம்பி என்ன செய்கிறீங்க? ஆ சாப்பிட்டாச்சே? ஆ கேட்க மாட்டாரு. கவனம் நிற்கிறோம். ஓகே ஐயா போவோமே. அங்கே எங்கே போவோம் இப்போ? சுண்ணாம்பு போவோமா யாழ்ப்பாணம் போவோமோ?
சுண்ணாம்பு பார்ப்போம் அங்கே இன்னும்
யாழ்ப்பாணம் போவோம். என்ன சுண்ணாம்பு இருக்குமோ சிலது?
அங்கே கிடந்தா அங்கே கிடக்கும். ஆனால் வெளியெல்லாம் அங்கே அங்கே யாழ்ப்பாணம் பேர்
இல்லை விலை இது என்ன பார்ப்போம். அங்கே கொஞ்சம் விலை குறைஞ்சதுன்னா அடுப்போம், இல்லாட்டி யாழ்ப்பாணம் பார்ப்போம். என்ன ஐயா போவோம் என்ன? சரியா. இந்த எப்படிங்க? ஓ அது பெட்ரோல். ஓ ஓ பெட்ரோல் இதுதானே நீங்கள் பார்க்கல சார்?
ஐயோ நானும் கவனிக்கிறேன்.
சரியா, அது பிரச்சனை.
கணக்க போட்டு
ம் அது பிரச்சனை கொஞ்சம் தான். துறப்பங்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னு காட்ட போகிறீங்களே.
அப்படியே போவோம், ஃபுல்லாக காட்டுவோம் இல்லை அது.
இதேன் வெளியால் வச்சுக்கிறீங்களாம்மா? இரும்புக்காரர் இருக்கும். எவ்வளோ அடுப்பா தருவாங்க?
நாற்பது ரூபா இருக்கிறாங்க.
சரி.
ஐயா வழியா பிடிச்சோன்றுங்க. லைசன்ஸ் இருக்கணும் பின்னுக்கு இருக்கிறாங்க.
ஆ லைசன்ஸ் இருக்கும்.
லைசன்ஸ் இருக்கணும்.
லைசன்ஸ் லைசன்ஸ் இருக்கு.
லைசன்ஸ் இருக்கா? லைசன்ஸ்
அதில் கா கா
லைசன்ஸ் இருக்கா?
இல்லை இல்லை
லைசன்ஸ் மணாக்கலாம்.
இல்லை,
சரியா, அவங்க பாய் காட்டிடுங்க. வா பாய் பாய் காட்டிடுங்க. பாய் அங்கே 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 அவன் அவங்க காட்டுங்க.
எனக்கு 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 காட்டு, எனக்கு காட்டு, எனக்கு காட்டுங்க,
பாய் வாங்க போட்டு வரோம்.
இப்போ இல்லை, போங்க திருப்பி போங்க, போங்க அப்படி.
ஆ சரியா, நீங்கள் வாங்க போய் சொன்னா
ஓ போகிறோம்.
காட்டுங்க.
இல்லைங்க, என்ன விட்டு போனா நான் என்னத்துல வரேன்? என்ன விட்டுட்டு போனா நான் என்னத்துல வரேன்?
கொஞ்சம் கட் பண்ணுவோம். சரியா, ஓ வாங்க.
நான் பின்னாடி இருக்கணும் போகிறேன் போகிறோங்க.
பார்த்தீங்கன்னா சும்மா டவுனுக்கு வந்துட்டோம்னா
ஓகே, இப்போ சுண்ணா டவுனில் வந்து வந்தாச்சு. இப்போ சாய் செட்
அந்த இஸ்பனர் அதெல்லாம் இருக்கும்.
இப்போ சின்னதான் இருக்கு. அது அது
சரி வராதுல. ஓகேயா? வாங்க இல்லை சாமான் ஆள் கொண்டு வந்துருக்கோம் இருப்பாங்க.
சாவி செட் பித்தளை சாவி, மவுண்டன் சா மவுண்டன் சாவி செட், குறடு, கொத்து குறடு, ஊசி குறடு, குறடு, நூறு அரண் அரண்
ஆள்டா எங்களுக்கு தெரியும் ஆள் இல்லை, பேப்பர் எல்லாம் எழுதி கொண்டு வந்து வைக்கிறோம்.
இவ்வளோ இவ்வளோ வேற போ.
ஆ அதுதான் தெரியாது கிடக்கு. பார்ப்போமா, பார்த்தோன்னே தெரியுமா? எல்லாம் இருக்கும் இருக்கு சாமான்.
சாவி செட் சரி, மவுண்டன் சாவி செட் அது எடுக்கலாம். புரண்டு சரி, வெட்டுக்குரல் இல்லை, ஊசுக்குரல் இல்லை. ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கலாம், மூளை ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கலாம். அரம் இல்லை, அரம் இல்லை, டீப்பரம் இல்லை, பக்கல் ஸ்டாண்ட் இல்லை, படிச்சு பிடிச்சிராவி இல்லை.
ஆ மொத்தம் ஒன்றும் இல்லை.
மாப்பம் என்னப்பம் மீட்டப்பமா மீட்டப்பம்
என்னங்க
என்னம்மா மேட்டப்பாம்மா
மீட்டப்பம் இருக்குது. கம்பி சாவி அதுவும் இருக்குது, கம்பி சாவியும் இருக்குது. இதில் நாலு மூணு நாலு மூணு அஞ்சு ஏழு சாமான் தான் இருக்கு.
வேடே தாங்க வேணும். வேடு இருக்கிற இதுவும் மடங்கு வேடு இதுவும் மடங்கு.
ஆ இது வேணும்.
என்ன வேணுமா? எது வேணும்? இது இதோ வேணும். ரெண்டும் வேணும். ரெண்டும் வேணும். ஆ சரி, அதை இதை வைங்க. ரெண்டு என்ன என்ன விலை இது?
ஆ இது அறுநூறுவா, இது எண்ணூறுரூவா.
சரி, அதான் விலையா?
ஆ ஆ சிலவு சில நேரம் நிறைய லாபம். இது அறுநூறு, இது எண்ணூறுரூவா. பத்து சாவி.
இது வந்து பெரிய சைக்கிள் தான் சைக்கிளுக்கு தான் இருக்கு.
ரெண்டு சாவி தான் தெரியும். ரெண்டு சாவி எடுக்க போனால் நானூறுரூவா
என்ன என்னண்ணா?
இல்ல ஆள் கேட்குது ரெண்டு சாவி தான் கேட்குது ஆள்.
ம்
ரெண்டு சாவிக்கு வந்து அந்த அவர் சொல்ற இதை எடுத்தானே இல்லை, ஆனால் ஆளுக்கு தான் தெரியும் சைக்கிள் என்ன மாதிரி இருக்கு. நீங்க ரெண்டே தாங்க, ஆள் கேட்கறது தாங்க. சரி சரி, நான் எல்லாத்தையும் எடுத்தோட பாப்போம்.
இது சாமான் பண்ணுறாங்க என்னண்ணா, அதாவது சிக்னலுக்கு முன்னால். என்ன வாங்கல
பெருசா பெருசா பெருசு பெருசுன்னா நல்லதான் பெருசா இந்த ஒட்டுறது கருப்புமே இருக்கு. தொடுத்தன் வச்சு ஒட்டுவோம் ஒட்டுவோம். அது அது அதை வீட்டோட ஆள் வீட்டையெல்லாம் வச்சு கருப்பு ஒட்டுறது முதல்ல வேண்டாம். அங்கேயும் ஒரு கடை ஒன்று இருக்கு. நாங்கள் அங்கேயும் இருக்கா பார்ப்போம். இருக்கா பார்த்துட்டு இருக்கா பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன சாமான் இருக்கா ஒரு அரைவாசி தான் வாங்கிருக்கோம் ஐயா. அரைவாசி தான் வாங்கணும். சாமான் தான் வாங்கணும். அதில் பார்ப்போம் அந்த கடையில் இதில் பார்த்துட்டு வேண்டுவோம். அதில் ஆறாயிரம்
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கம்பெனி
அம்மாவோட சேர்த்து
ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா.
ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் அதுங்க அந்த சாமானை வாங்கி போட்டு நாங்கள் போயிட்டு
நூற்றி அறுபது ரூபா.
பாப்போம்மா.
பார்ப்போம்.
ஆ ஓகே, இப்போ வந்துட்டு சாமான்லாம் வேண்டியாச்சுன்னு சில சில சாமான்கள் வந்துட்டு இல்லையா,
ம்
இப்போலாம் தான் வண்டிட்டு போகிறோம். காயந்தண்ணா தண்ணி விடாக்குது.
தண்ணி விடாக்குதோ அங்கே வேண்டாங்க சாமான்.
ஓ
அங்கே வேண்டியாச்சு. என்ன அங்கே ஒரு ஏஜென்சி கிட்டே அவங்க போவோம்.
ஆ எல்லாம் பண்ணியாச்சு இல்லை தானே?
இல்லை அங்கே வேண்டுவோம். அங்கேயும் ஒரு கொஞ்சம் சாமான் போடுவோம்.
அங்கேயும் பண்ணோம். சரி
ஹெல்மெட் காணுமா? ஆக்க நிற்கிறா, கட் பண்ணுறா.
சரியா
சரி
என்ன களைச்சி போனீங்களோ?
ஆ கலைச்சி போனோம்ல ஐயா. சோடா குடிப்பீங்க? சோடா சோடா இல்லை, இதுக்கு ஆள் இல்லை சார்.
குடிப்பீங்களே?
என்ன கீழே வைங்க, கீழே கீழே கொண்டும் போயிடுவாங்க கூடாது.
வாங்க, எனக்கு வேணுங்க, குடிப்போம்.
நீங்கள் என்ன குடிக்க போறீங்களே? சரிடா, ஐயாவுக்கு தானே வேண்டி கொடுக்குறா, காசு இருக்கிறான்.
ஐயா வாங்க, உள்ள வாங்க. ஐயா தெரியுமே ஆளே?
ஆ
ஆ
அது எந்த சொந்தக்காரனும் தெரியும் கேட்டால்
என்னண்டு?
தண்ணி பத்தணும் இல்லை, தண்ணி பத்தணும், தண்ணி பத்தணும்.
எந்த சொந்தக்காரனும் தெரியும்.
தண்ணி பத்தலோ?
இந்த சோடா ரெண்டு தாங்க, ரெண்டு சோடா.
தண்ணி பத்து, தண்ணி பத்து. ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி சூடாக. ஐயா சுவர் எதுவுமே இருக்கே, கேளுங்க. என்னென்ன
ஃபுல்லா அழுங்க ஆகும், ஃபுல்லா அழுங்க அப்படி ஃபுல்லா. குடிக்கிற நீங்களே, குடிக்கிற நீங்களே
எங்கே கேட்குற
குடிக்க போறீங்களா ஐயா? கொஞ்சம் குடிங்க, பயப்படாமல்.
எங்கே ஐயா ஏற்றினது?
ஏன்னா ஐயா வந்து அங்கே கீரி மேலேக்கு ஏற்றி கொண்டு போனோம்.
எங்கே ஏற்றினது?
ஓ ஒட்டி அடிக்க கொண்டு போனோம். ஓ ஓ குடிங்க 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 குடிங்க.
அந்த வேலை ஏறு.
வாழைப்பழங்களை பார்த்து ஃபுல்லா தோட்ட இடங்கள் தானே. காணுமே சோடா காண இல்லை.
குடிங்க குடிங்க.
சரி ஐயா போட்டு வாங்க. என்ன தேங்காய் விற்க வந்தேன்? எவ்வளோ உண்டு தேங்காய்? எவ்வளோ தெரியுமா? நூறுரூவா
அறுபத்தஞ்சு
காணுமே.
நீங்கள் குடிங்க, எனக்கு காணும், நீங்கள் குடிங்க.
ம்
சரி வா.
சரி, நாங்கள் போயிருமா அப்படியே துருவா வந்து ஐயா வீட்டை போய் ஐயா அந்த வேலையை இருக்கா பார்க்கத்தான் வேணும்.
ம் ம்
போய் தொடர்றோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலாக வந்து எல்லா சாமானுமே வாங்கி கொண்டு வந்துட்டோம். ஒரு ஒன்று ரெண்டு சாமான் வாங்கல, மற்ற ரெண்டு கடையிலையும் வாங்கினோம் சாமான் எல்லாம். ஏன்னா ஐயா அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஐயாண்ட வேலையை நீங்களும் பார்க்கத்தானே வேணும். அப்போ நாங்கள் ஒரு சைக்கிள் ஒன்று ஐயா வச்சுக்கிறோம் இந்த வீட்டை. என்ன செய்யணுமா?
ஆளுக்குமே கொஞ்சம் சாப்பிடாதாம்மா? சாப்பிடாதா?
ஓ ஓ
நான் என்ன சாப்பிடுவீங்க மக்கள்?
சோறு சாப்பிட்டது.
சோறு சாப்பிட்டதா?
ஓ
ஆ ஆ ஆ நிற்கட்டும் விடுங்க, ஆள் நிற்கட்டும். ஆ அப்படி சந்தோஷமா?
ஓ
நீ கிட்ட வாங்க, என்ன கொஞ்சம் சந்தோஷத்தை காணையிலே சிரிச்சு தான் உங்களை சந்தோஷத்தை சொல்லுவாங்க.
சந்தோஷம். இவ்வளோ இவ்வளோ காணும் எனக்கு, இவ்வளோ சந்தோஷம் காணும் எனக்கு.
சரி
இவ்வளோ செய்த உதவி செய்த இவ்வளோ காணும் எனக்கு.
கண்டிப்பாக. ஆமாம். அப்போ என்ன என்ன சொல்கிறது, அவர் வந்து கொண்டு நடத்துவார்.
கண்டிப்பான.
அப்போ நாங்கள் வந்து
ஓ இவர் செய்யாட்டி இவரை இவரை பார்த்து நான் பழகிட்டேன். ஓ ஓ ஓ நான் செய்வேன்.
சரி, அவர் ரெண்டு பேருமே இப்போ பெரிய இதுதான் பிஸ்னஸ் தானே.
நான் என்ன ஒட்டு ஓட்டுறது, சைக்கிள் இவர் கழுவி போட்டுறது, நான் ஓட்டுறது எல்லாம் செய்வேன்.
ஆ ஆ
காட்டி போட்டுறது எல்லாம் செய்கிறது நான் தான். இவர் செய் பழகின இவற்ற கை.
சரி. அப்போ நீங்களும் தோட்ட விலை போக தேவையில்லை,
ஓ எனக்கு அவெல்லாம் தோட்ட வேலைன்னா இவற்ற உழைப்பே எனக்கு மிச்சமுங்க.
மிச்சம் பேரும் இல்லைம்மா. நாங்கள் இப்போ சாமான்லாம் வாங்கிட்டோம் தானேம்மா. இப்போ என்ன மாதிரி வேலையில் வருமா அம்மா?
ஓ ஓ ஓ அது வேறும் வேலை வேறும்.
வேலையில் வருமாண்ணே? கண்டிப்பாக நாங்களுமே வந்து இப்போ சாமான் மட்டும்தான் வாங்கினாங்க. அவருக்கு வந்து சும்மா நார்மலாக வந்து ஒரு கொட்டில் மாதிரி போட்டு கொடுத்தாலும் கொஞ்சம் ஓகேயாக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் அதுக்குமே வந்து ட்ரை பண்ணுறோம். சரி ஐயா, உங்களோட வேலையை இருக்கா பார்ப்போம். சரியா செய்யுங்க பார்ப்போம். க என்னோட கலெக்டர் கலட்டுங்க பார்ப்போம். நானும் அப்பாவோட நிற்க வேலையில் செய்கிறேன்னா தான் கொஞ்சம் தெரியாது தெரியாது கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஆ கலட்டி போட்டுங்க பார்ப்போம்மா. வேலை தெரியுமோ தெரியாதோண்டு இந்த பின் சை சைக்கிள் இது வந்து கலட்டி போட்டுனா தான் தெரியும் சிலது.
ஆனால் நான் இவரை இவரை பார்த்து நான் இவரை பார்த்து நான் பழகினேன்.
கிட்ட வாங்கம்மா, கிட்ட இதில் வாங்க, இதில் வாங்க. சரி.
ஓ முந்திதான் தெரியாது.
ஐயா பார்க்க ஒரு நோமலான ஆள் மாதிரி கிடக்க நான் மழை மழை வேலை செய்கிறேன்.
ஆனால் பார்த்தீங்களா வேலை இல்லைண்ணா சும்மா இவ்வளோ காலமாக அந்த சாமான் இல்லாதபடியாக கொஞ்சம் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தது எனக்கு.
ஆ இவ்வளோ
ஆள் உடைக்கு எல்லாம் போட்டு
அது அப்படித்தான் நான் செய்யும்.
அவர் அப்படி தான் போனியல் போட்டு
அண்ணன் நீங்கள் வேறே இல்லை. அப்போ கவரத்தை தான் நான் கூட்டிக் கொண்டு வந்தேன்.
என்ன வேணும் ஐயா பார்க்க ஒரு நோமலா சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி கிடந்தது.
ஆ
கடையில் வேகத்தை பாருங்க.
சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தது. எப்படி வேகத்தை பார்த்தீங்களா வேலை செய்ய? உண்மையில்
சைக்கிள் என்ன ஒரு நல்ல புழுவம் செய்கிற வேலை ஓ செய்கிற வேலை நாங்கள் இவ்வளோ நாங்கள் பண உதவி இல்லாதெல்லாம் நாங்கள் இருந்த நாங்கள்.
ஆளுக்கு ஏன் இவ்வளோ காலமாக காசு இல்லாமல் தான் இருந்தது நம்ம.
ஆனால் இது இதுண்டாரு ஒரு கையில் இருக்குது அந்த சைக்கிள் இந்த வேலையில் செய்கிறது.
சரி, இப்போ இனிமேல் கொண்டு நடத்துவேன் நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு.
ஓ எனக்கு அதில் நம்பிக்கை உண்டு. இவர் உழைச்சாலே எனக்கு மிச்சம் உண்டு.
மிச்சம் மிச்சம் அதை தான் அம்மா சொன்ன வார்த்தையை தான் பார்த்துட்டு. ஓகே, நாங்களும் வந்து ஆளோட வேலையை கொஞ்சம் பார்ப்போம்மா. சரி.
மற்றது இவர் அலுவலம் முடிச்சோன்னா எனக்கு இவரைத்தான் கொண்டு போகிறோம் சுற்றிய பார்ப்போம்.
ஆ ஆ ஆ இப்போ மேலே ஆயிடுச்சு வேலை. ஆனால் உஷாரா பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குன்னா?
நான் ஒரு வடக்கு தான் நீங்கள் விடுங்க.
ஆ
அம்மா அப்புறம் யோசிக்க போற வணங்கண்டா நான் ஒரு
சரி
இல்லை இல்லை உண்மையிலே எங்களுக்குமே சந்தோஷம் தானே என்ன?
ஆ சந்தோஷம் தானே.
ம் ம் அது இப்படி தான் சில்வர் எல்லாம் வேறுமா வழியால் வீட்டில். ஆமாம், இதற்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கா? அம்மா முதல் பாப்போம் வேலை செய்யுது.
இது மீட்டர் பாம்படா அது சார். இந்த வருது இந்த ஆள் மாதிரி என்ன ஆளுக்கு தொடர்ந்து இப்படி தான் நம்ம ஆள் இப்படி தொடர்ந்து
ஓ இவர் இப்படித்தானே ஓட
என்னதுக்கான்னு சொன்னீங்கன்னா
இவருக்கு வந்து பிறந்த வீட்டுக்கே சோடி பிள்ளைலானே சோடி இதில் ரெண்டு இங்கே காணல.
அப்புறம் அண்டைக்கு அண்டைக்கு வரைக்கும் மாமா
அந்த இவர் அந்த வரும் இங்கே காணல. அதில் சோடியில் இவரான் மூத்தது, இவர் மூத்தது. ஆனால் அது புறது கேட்க எட்டு மாதத்தில் நான் பற்றி அப்புறம் செய்தது. புரச கூடியது பிள்ளை இல்லை, இல்லை நான் இல்லை, நான் இல்லாட்டியும் பரவாயில்ல, பிள்ளைய அவசரமாக எடுங்கொண்டு. அப்போ புரச கூடியதில் பிள்ளைய வட்டி எடுத்ததில் நரம்பு தளர்ச்சி அதுலேருந்து தான் இந்த அவருக்கு இப்படி
இப்படி வந்தது நம்ம காரணமே.
ம் காரணமே இப்படி தான் வந்தது.
நீங்கள் யாழ்ப்பாணம் போய்க்காமா, நீங்கள் அப்பா அவரோட போவைக்க நீங்கள் வாங்கினீங்கன்னா சரியா?
ம் ஓ
கொஞ்சம் சாமான் தானே, கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். ஐயா பம் ஐயா ஓ இங்கே பம்மருக்கு அடிச்சு பார்ப்போமே, வேலை செய்தோம் அப்படிங்க.
மற்ற எல்லாமே வேண்டியா தானே.
நான் அடிக்கிறேன்.
ஏன் இப்போ காயம் எல்லாத்தையும் காட்டுவான். வேலை செய்ய
இல்லைடா அடிச்சு பார்ப்போம். நீங்கள் காணும் நான் கலட்டினே காணுமா? நான் சும்மா வேலையை பார்த்து தான் பார்த்து தான் காணும்.
ம்
பம் வேலை செய்யும்
கொஞ்சம் ஊண்டி அடிங்க, ஊண்டி அடிங்க. கவனம் வேறு, கொஞ்சம் உடம்பும் கூட தானே, அடித்து படிக்க வச்சு விட்டு பண்ணுங்கோ.
காணும் ஐயா காணும் ஐயா. நானும் பயந்துட்டேன், நானே காற்று இல்லாத அடிக்கிறோம்.
ஆ
கொஞ்சம் குறைச்சி விடுவோம், குறைச்சி விடுவோம். இந்த காற்று படிச்சு கிடைச்சாலும்
இல்லை இல்லை அது படிக்க அப்படிதானே.
சரி ஓகே. நாங்களும் கொஞ்சம் கா கிடக்குது அந்த கா இதே மக்களாக முடிச்சு ஆர் ஆர் தந்தேன்னு சொல்லுவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலாக வந்து எல்லாமே சகலதை முடிச்சாச்சு. அதே சமயம் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க ஐயாண்ட வேலையை கூட நல்ல மாதிரி ஐயாவும் வந்து வேலை செய்து கொண்டு இருந்தார். உண்மையாக பார்க்கவும் வந்தவங்களுக்கும் ஆசையாக இருந்துச்சு. அம்மா அப்படி ஐயாண்ட வேலை அப்படி ஓகே அப்போ
ஓகே இவ்வளோ ஐயா ஏன்னா இவர் செய்ததே எனக்கு இவ்வளோ அது இப்போ சந்தோஷமாக கிடக்குல. இது சைக்கிள் தம்பி.
உங்களுக்கு இவ்வளோ உதவியும் காணுமா? அப்போ வேறு ஒன்றும் தேவையில்லை, வேறு ஒன்றும் தேவையில்லை.
ஓ இவ்வளோ உதவியும் எனக்கு செய்தங்க காணும். இல்லை வேறு ஒன்றுமே எனக்கு தேவையில்லை.
அப்போ நாங்கள் போட்டு வரட்டே.
ஓ
முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் தெரியுது.
அதான்
நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்தான் நீங்கள்.
உண்மையாவோ?
ஓ
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து உதவி செய்தது வந்து மொன்றியல் உதவுங்கரங்கள், அதாவது மொன்றியல் உதவுங்கரங்கள் முதல் கனடாவில் இருக்கிற மொன்றியல் உதவுங்கரங்கள் மூலமாக தான் அவங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கு. அந்த உதவியை வந்து வழங்கினது பார்த்தீங்கன்னா சிவா அண்ணா. உண்மைக்குமே சிவா அண்ணாக்குமே மிகப்பெரிய நன்றி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமானுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா காசு முடிஞ்சது மொத்தமாக. அப்படிங்க இதற்கு அப்படிங்க பத்தாயிரம் முடிஞ்சது மொத்தமாக இருபத்தையாயிரம் தந்துருக்கிறாரம்மா.
ஓ
இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு இருக்கா? இந்த மொன்றியல் உதவுங்கிற வந்து எல்லாம் குழுவாக சேர்ந்து தான் செய்யணும். அந்த உதவியை வந்து வழங்கின வந்து சிவா அண்ணா, அதில் இருக்கிற ஒரு ஆள் தான். அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அந்த அமைப்பில் இருக்கிறார்கள் எல்லாருக்குமே?
எனக்கு இவ்வளோ செய்ததும் சிவானாக்கி நல்லா நன்றி. இவ்வளோ செய்தது எனக்கு இவ்வளோ காணும். இவ்வளோ செய்த எனக்கு நன்றி. ஆனால் ஒரு சந்தோஷமாக கிடக்கு.
சந்தோஷமாக வேறு ஒன்றும் வேண்டாம்.
ஓ வேறு எனக்கு ஒன்றும் மேடம் இல்லை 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 நீங்கள் வந்து போங்க.
இனிமேல் நாங்கள் அப்போ உதவிக்குன்னு வேற ஒன்றும் தேவையில்லை, நீங்களே கொண்டு நடத்துவீங்க.
ஆனால் நான் இல்லைன்னு சொல்லல.
ம்
ஆனால் எனக்கு நீங்கள் வாரது எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
எனக்கு பள்ளி சொல்கிறது, எங்கள் பள்ளி கேளுங்க, பள்ளி சொல்கிறது எனக்கு சந்தோஷமாக கிடக்கு.
ம்
ஏன்னு நீங்கள் வந்து போகிறது
ஆ ஆ ஓகே ஓகே பிரச்சனை இல்லை.
எனக்கு இவ்வளோ காணும். எனக்கு இவ்வளோ சந்தோஷம். நீங்கள் வந்து வந்து போகிறது நல்லா.
நல்லா எங்களுக்கு உண்மையிலேயே எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து சிவாண்ணா மூலமாக தான் எனக்கு இந்த உதவி கிடைச்சது.
அதன் நன்றி.
அதே சமயம் வந்து அங்கே இருக்கிற அந்த அமைப்பில் இருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஐயா, இந்த இது தந்ததுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அந்த காசு தந்தாக்கு
இது இது தந்ததுக்கு அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி சொல்ல போகிறீங்களே?
நன்றி நன்றி.
சாமான் வாங்கி தந்த அண்ணாக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
இவ்வளோ சாமான் அவர் வேண்டி தந்த சாமான் அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க?
ம்
கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய்.
ஓ கூட்டிகிட்டு போனேன். ஓ அங்கே.
ஆ இவருக்கு அந்த வேண்டி தந்த சாமான் வேண்டி தந்த அவருக்கு நன்றி சொல்ல போறீங்களோ? நன்றி.
சரி ஓகே. ஐயாவுக்கு வந்து வடிவா வந்து விளாங்கல.
அவருக்கு சொல்ல தெரியாது. ம்
உண்மைக்குமே என் சார்பா ஐயாண்ட சார்பாக வந்து நான் சொல்கிறேன், உண்மைக்குமே மிகப்பெரிய நன்றி அவங்களுக்கு. சாதாரணமாக வந்து எல்லாருமே வந்து என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் காசை கொடுத்துட்டு போனால் அவங்கள என்ன செய்வாங்களோன்ற ஒரு பயம் ஒன்று இருக்கும். அதே சமயம் எங்களுக்கும் கூட இருக்கும் அந்த பயம் இருக்கும். அதே சமயம் காசு தந்தால் அவங்களுக்குமே வந்து பயம் இருக்கும். அது பயமண்டு அந்த என்னென்னு சொல்கிறேன், ஓகே நல்ல மாதிரி பயன்படுத்துவாங்களாண்டு. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா நாங்களாக போய் ஐயாவுக்கு சாமான்லாம் வாங்கி அதே சமயம் வந்து அவங்களுக்கு வந்து சைக்கிள் வேலை செய்கிற கேட்ட மாதிரி ஃபுல் சாமானும் வந்து வாங்கி கொடுத்தது. ஒன்று ரெண்டு வந்து அவங்க போய் வாங்கணும். அப்போ எங்களுக்குமே எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயேம்மா நான் செய்ததுக்குள்ளே வந்து இது இன்றைக்கு சரியான முறைக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன். உண்மையாக ரெண்டு பேருமே வந்து வேலை செய்வீங்கன்னு சொன்னீங்களே, அதை நிற்க எனக்கு ஆளும் சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.